அமைச்சர் kn. Nehru மீதான லஞ்ச ஊழல் விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக காவல்துறை தலைவரிடம் மூன்றாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆதாரங்கள் இருந்தும் அமைச்சர் kn. Nehru மீது முதல் தகவல் அறிக்கை கூட பதிவு செய்யப்படாமல் இருப்பது விளம்பர அரசு நிர்வாக சீரழிவுக்கான எடுத்துக்காட்டு என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. என்னென்ன ஊழல் புகார்கள் விளம்பர அரசு நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது ஏன் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் kn. Nehru மீது அமலாக்கத்துறை முன்வைத்துள்ள அடுக்கடுக்கான ஊழல் புகார்கள் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. இது தொடர்பாக தமிழக காவல்துறை தலைவருக்கு அமலாக்கத்துறை இதுவரை 3 முறை விரிவான அறிக்கைகளை அனுப்பியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட முதல் அறிக்கையில் 232 பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள் இணைக்கப்பட்டிருந்தன. இதில் நகராட்சி நிர்வாகத்துறையில் மேற்கொள்ளப்பட்ட 2538 பணி நியமனங்களில் சுமார் 150 பேரிடம் தலா 25 லட்சம் முதல் 35 லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெறப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் மட்டும் சுமார் 888 கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருக்கலாம் என்று அமலாக்கத்துறை சந்தேகம் எழுப்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாவது அறிக்கையில் கட்டிடம் கட்டுதல், கழிப்பறைகள் அமைத்தல் மற்றும் குடிநீர் திட்டங்களுக்கான டெண்டர் ஒதுக்கீட்டில் பெரும் முறைகேடுகள் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெண்டர்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்பே அவை யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதாகவும், இதற்காக ஒப்பந்ததாரர்களிடம் இருந்து 20 முதல் 25% வரை கமிஷன் மற்றும் கட்சி நிதி என்ற பெயரில் சுமார் 1020 கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இந்த பண பரிவர்த்தனைகள் ஹவாலா முறையிலும் வெளிநாடுகள் வாயிலாகவும் நடைபெற்றுள்ளதற்கான டிஜிட்டல் ஆதாரங்கள், வாட்ஸ்அப் உரையாடல்கள் மற்றும் புகைப்படங்களை அமலாக்கத்துறை காவல்துறை தலைமையிடம் ஒப்படைத்துள்ளது. தற்போது மூன்றாவது முறையாக அமலாக்கத்துறை அளித்துள்ள அறிக்கையில் அரசு அதிகாரிகளின் பணியிட மாற்றம் மற்றும் பதவி உயர்வுக்காக சுமார் 366 கோடி ரூபாய் லஞ்சம் வசூலிக்கப்பட்டதற்கான விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. அமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் பினாமிகளின் அலைபேசியில் இருந்து மீட்கப்பட்ட தரவுகள் இந்த ஊழலை உறுதிப்படுத்துவதாக அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டியுள்ளது.
இவ்வளவு விரிவான ஆதாரங்களை மத்திய முகமை வழங்கிய பிறகும் தமிழக காவல்துறை இதுவரை ஒரு FIR கூட பதிவு செய்யவில்லை என்பது எதிர்க்கட்சிகளின் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த விவகாரத்தில் விளம்பர முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு மெத்தனமாக செயல்படுவதாகவும் ஊழல் புகார்களை வேண்டுமென்றே கண்டு கொள்ளாமல் மறைப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இத்தகைய மெகா ஊழல்கள் குறித்த ஆதாரங்கள் இருந்தும் நடவடிக்கை எடுக்காதது விளம்பர திமுக ஆட்சியின் நிர்வாக சீர்குலைவையே காட்டுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. அமலாக்கத்துறை தொடர்ந்து அழுத்தமான ஆதாரங்களை முன்வைப்பதும் அதற்கு விளம்பர திமுக அரசு தரப்பில் இருந்து மௌனமே பதிலாக இருப்பதும் அமைச்சர் KN நேருவுக்கு பெரும் அரசியல் நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. இந்த விவகாரம் சட்ட ரீதியாக அடுத்த கட்டத்திற்கு செல்லும் போது அது ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய சவாலாக உருவெடுக்கும் என்பதால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் விளம்பர அரசு KN நேருவுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஆகவே அமைச்சர் KN Nehru மீதான அமலாக்கத்துறையின் ஊழல் குற்றச்சாட்டுக்கள் குறித்து திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.